ஈவே ராமசாமி நாயக்கர் தப்பா நினைக்கிறார். ஏன்னா அதுக்கு நான் ஆதாரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் ஈவேரா முகமது அலி ஜின்னாக்கு லெட்டர் எழுதுறாரு. நான் உங்களுடைய பாகிஸ்தான் கோரிக்கையை ஆதரிக்கிறேன், அது நீங்கள் எனது திராவிடஸ்தான் கோரிக்கையை ஆதரிக்கணும். ஆனா இவருக்கு சரியான முறையில பதிலடி கொடுத்தார் முகமது அலி ஜின்னா. நான் என்னோட கோரிக்கைக்கு நான் வேலை பார்த்துக்கிறேன், உன் கோரிக்கைக்கு முடிஞ்சா நீ ஆதரவு தேடிக்கன்னு. அந்த லெட்டர்ல என்னன்னு கைது போட்டிருக்காரு ஈவேரா. நடந்தது நாற்பத்தி நாலு, ஈவேராக்கு அறுபது வயசுக்கு மேல ஆயிடுச்சு. ஏன்னா அப்போ நாற்பத்தி ஏழோ நாற்பத்தி எட்டோ ஒரு இருபத்தாறு வயசு பெண்மணியை மணந்தார்னு. அதே பாருங்க, என் ஃப்ரெண்டு, நான் ஆல்வேஸ் லைக் துரைமுருகன். அவர் பார்த்தீங்கன்னா ஆஹா, உண்மைகளை வெளிப்படையா. திமுக ஏங்க பிறந்துச்சு? வெள்ளூருக்கு ஈவேரா வந்தார், மணியம்மையை பார்த்தார், கல்யாணம் கட்டிக்கிட்டார், திமுக பிறந்தது. இதை நான் சொன்னேன்னா இல்லை, ரெண்டு நாள் முன்னாடி துரைமுருகன் சொல்லியிருக்கார். அந்த மாதிரியா ஏதோ ஒரு கல்யாணத்துல பிற கல்யாணமானா குழந்தை பிறக்கும், அது வேற. ஒரு கல்யாணத்தை எதிர்த்து பிறந்த குழந்தை தான் இந்த திமுக. அதனால நான் சொல்றேன், ஈவேராவை ரெண்டாயிரத்தி பதிமூணு ஏப்ரல் நாலாம் தேதி வள்ளுவர் கோட்டத்துல நடந்த போராட்டத்தில் நாலு தலைப்புல ஹெச் ராஜா பேசினார். என்ன? ஈவேரா ஒரு தேச துரோகி.